பத்து வருஷம் இருபது வருஷம் குழந்தை இல்லாம இருப்பாங்கல்ல, அவங்க இதுல ஒரு பழத்தை சாப்பிட்டா சக்சஸ், மறு மாசமே ரிசல்ட் கிடைக்கும்.
கேன்சருக்கா?
கேன்சருக்கு ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த முள்ளு சீத்தாம்பாங்க.
முள்ளு சீத்தா.
டிராகன்
டிராகன்
வந்து நல்லா ரெண்டா கட் பண்ணி உள்ள இருக்கிறத அப்படி சாப்பிடணும். இது முடவாட்டங்கிழங்கு இப்ப சமீபத்தில் வந்திருக்கு. மலையிலிருந்து கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, காலு குடைச்சல், குறுக்கு வலி, தீராத வலிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த கிழங்கு. ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி போட்டு குடிச்சா வலியே அப்படியே கம்ப்ளீட்டா இறங்கிடும். இங்க ஃபேமஸா உள்ளது ஜாதிக்காய் ஊறுகாய். சாப்பாட்டுக்கு ஒவ்வொரு பீஸ் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உள்ளது. பசி எடுக்கும், வயிற்று புண்ணு, கேஸ் ட்ரபிள், நெஞ்சு எரிச்சல், குடல் புண்ணு, இதுகளுக்கெல்லாம் ரொம்ப சிறந்தது. ஜாதிக்காய் ஊறுகாய் குற்றாலத்துல மட்டும்தான் கிடைக்கும். எக் நாட்டுக்கோழி முட்டை அறுபது முட்டைக்கு சமமான இந்த மஞ்சள் கருவை பூரா சாப்பிடுறது மருத்துவ குணம் உள்ளது. அறுபது நாட்டுக்கோழி முட்டை கருவு மஞ்சள் கருவுக்கு சமம். இந்த ஆப்பிள் பேரிக்காய் மாவு மாதிரி இருக்கும், ஸ்வீட்டா இருக்கும், நல்லது உடம்புக்கும் நல்ல குளிர்மையா இருக்கும். வாட்டர் வாட்டர் ஆப்பிள் வந்து ஒரு குளிர்மையான பொருள். ஸ்டார் ஃப்ரூட் கல்லடைப்பு, நீர்க்கடுப்பு இதுகளுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த ஒரு மருத்துவ குணம் உள்ள ஸ்டார் ஃப்ரூட். இது மங்குஸ்தான் பழம், எல்லாத்துக்குமே தெரியும். இது சீசன் டயத்துல தான் இது வரும். இது பன்னீர் கொய்யாக்கா, ஆப்பிள் கொய்யாம்பாங்க. இது ரமுதான் பழம், நல்ல குளிர்மையான பொருள், எல்லாமே சிறப்பு வாய்ந்த பழங்கள். இது வந்து அப்படி முட்டை மாதிரி உள்ள இருக்கும். இந்த ரம்டான்லேயே கூர்ண வெரைட்டிஸ் இதுதான். இது வாடிக்கை எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய ஒரு பழங்கள். இது நோனி சீ நோனி பழம், எல்லாமே மருத்துவ குணம் உள்ளதுதான். இது எக் ஃப்ரூட்டு.
நம்ம தென்காசி மூலிகை பழங்கள் அனைத்துமே நீங்க வெளியூர்ல இருந்து பாக்குறீங்கன்னா உங்களுக்கே நாங்க கொரியர் மூலமா பண்ணி விடுறோம். ஆன்லைன்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணதுக்கு இந்த நம்பர் கான்டெக்ட் பண்ணிக்கோங்க.